ஓம் சக்தி. மங்கள பிரத்தியங்கிரா தேவி ஆலயத்திலிருந்து உங்களிடையே அம்மா சக்தி பாரதி பேசுகின்றேன். ஓம் நம சிவாய. ஆலயம் என்பது வருகின்ற பக்தருடைய துயர் போக்குகின்ற இடமாகவும் மனம் அமைதி கொண்டு ஆலயத்தில் அமர்ந்து வழிபடுகின்ற தலமாகவும் இந்த தலம் விளங்கும்னு சொல்லி எங்கள் அம்மாவுடைய பாதத்தை பணிஞ்சு வருகின்ற ஆவணி மாத திருவிழா. ஆவணி மாதம் பார்த்திங்கன்னா அம்பாளுக்கு 1ஆம் தேதி ஆவணி 1 கணபதி ஹோமம் செய்து கொடியேற்றி சிறப்பு அன்னதானங்கள் அலங்காரங்கள் செய்து அன்று மாலை சக்தி அழைத்து காப்பு கட்டுதல் நிகழ்ச்சி நடக்கும். ஆவணி 1. ஆவணி 2, அந்த 2ஆம் தேதி பார்த்திங்கன்னா தினம் ஒரு அலங்காரம் அம்பாளுக்கு செய்து தினமும் ஆலயத்தில் வர பக்தர்களுக்கு அன்னதானங்கள் வழங்கப்படுது. அதுபோல் ஆவணி 1லிருந்து 7ஆம் தேதி வரைக்குமே விரதங்கள், அளவு குத்துறவங்க, பால் குடம் எடுக்கிறவங்க, அக்னிச்சட்டி இருக்கிறவங்க எல்லாருமே அம்மாவிற்கு விரதத்தன்மையோடு இருக்கணும். ஏன் விரதமாக இருக்கும் சொல்லுவாங்க, ஏன் 3 நேரமும் சாப்பிடக்கூடாதா? 3 நேரம் சாப்பிட்டு கொண்டு நம்ம செய்யக்கூடாதா இந்த பூஜைன்னு சொல்லுவாங்க. எல்லா நாளுமே சாப்பிட்லாம், இல்லைன்னு சொல்லலை. இந்த விரதங்கிறது பார்த்திங்கன்னா மனம் உருகி பஞ்சபூதங்கள் நம்ம உடம்புல இருக்குது, எங்கேயும் இல்லை. இறைவன் எம் ஈசன் ஒவ்வொரு மனிதர்கள் உடம்புலையும் பஞ்சபூதம் இருக்குது. நீர், நிலம், காற்று, நெருப்பு சொல்லுவாங்க, நெருப்புன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி அக்னி நம்ம உடம்புல இருக்குது. அந்த பஞ்சபூதம் அடக்கி வாழ்கின்ற மனிதன் அவன் ஒரு சித்தன்னு சொல்லுவாங்க, சித்தர்னு சொல்லுவாங்க, யோகிம்பாங்க. அதுபோல் அந்த விரதங்கள் என்ன பண்ணுன்னு சொல்லி பார்த்திங்கன்னா மன அமைதியை தரும், பணிவை தரும்.
நம்ம உடம்பில் இருக்க நரம்புகள் எல்லாமே அந்த கண்ட்ரோலில் சீராக போகும். நம்ம சாப்பிட்டா என்ன ஆகுன்னா, ஏப்பங்கள் விடுவது, ஒரு சவுக்காட்டியாக நம்ம வந்து தற்பெருமையாகவும் அகந்தையாகவும் பேசுவது, இந்த மாதிரியான செயல்களில் வந்து விரதம் இருக்கும்போது இருக்கக்கூடாது. விரதம் என்பது வந்து அமைதியாகவும் தெளிவாகவும் உற்சாகமாகவும் அந்த பஞ்சபூதமும் நம்ம அடக்கி நம்ம உடம்பில் இருக்க அந்த சக்தியை அடக்கி அமைதியாக இருந்து தியான நிலையிலே விரதங்கள் இருந்து இறைவனை வேண்டினால் நம்ம நினைத்த காரியம் நடக்கும். ஆகாரமின்றி விரதத்தன்மையோடு இருக்கணும், பயபக்தியோடு இருக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை கிரிவலம் நிறையா பேர் செல்கிறாங்க. அந்த கிரிவலம் என்பதே பார்த்திங்கன்னா இப்போ பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு ஒரு ஜாலியான ஒரு டூராக போயிடுச்சு. கிரிவலம் என்பது பார்த்திங்கன்னா பொழுதுபோக்கான இடமும் இல்லை, ஜாலியான இடமும் இல்லை. சிவ பக்தியோட தெளிவான சிந்தனையோட அது பௌர்ணமி அன்றைக்கே போகணும்னு அவசியம் இல்லை. எல்லா நாட்கள்லையுமே போகலாம். பகலிலும் போகலாம், இரவுலையும் போகலாம். அண்ணாமலையாரை தரிசிக்க எந்த நேரமும் போகலாம் கிரிவலம், அதுக்கு நேரகாலம் இல்லை. ஆனால் மற்ற நாளில் பார்த்திங்கன்னா கூட்டம் இல்லாத நேரத்தில் நம்ம மௌன விரதம் கொண்டு யார்கிட்டையும் பேசாமல் மௌனமாக இருந்து அந்த கிரிவல பாதையிலே விரதத்தன்மையோட நீரை மட்டும் அருந்தணும், தண்ணீரை மட்டும் அருந்தணும். தண்ணீரை மட்டும் அருந்திக்கிட்டே நம்ம வந்து வேடிக்கை பார்க்காம ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாயன்னு சொல்லி அந்த திருவண்ணாமலையே நமக்கு லிங்கம், திருவண்ணாமலையே நமக்கு எம்பெருமான் சிவன் சொல்லி அந்த மலையை நம்ம சுற்றி வரோம் இல்லையா? அதனால் அமைதியாக நீரை மட்டும் தண்ணீரை மட்டும் நம்ம அம்மா வந்து அமைதியாக.